இலக்கை அடைந்தே தீருவோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். இன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். muthukumar சாகவில்லை, சாகவில்லை, சாகவில்லை. muthukumar சாகவில்லை. வாழுகிறார், வாழுகிறார். தமிழர் நெஞ்சில் வாழுகிறார். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
இன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
இன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். அடைந்தே தீருவோம், அடைந்தே தீருவோம். தமிழ் இனத்தை அடைந்தே தீருவோம், அடைந்தே தீருவோம், அடைந்தே தீருவோம். தமிழ் இனத்தை அடைந்தே தீருவோம். சாகவில்லை, சாகவில்லை. muthukumar சாகவில்லை. வாழுகிறார், வாழுகிறார். தமிழர் நெஞ்சில் வாழுகிறார். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
தழல் எழுக, தழல் எழுக,
தழல் எழுக, தழல் எழுக,
தழல் எழுக, தழல் எழுக,
தழல் எழுக, தழல் எழுக.
முத்துக்குமாரை பற்றி எரித்த,
முத்துக்குமாரை பற்றி எரித்த,
முத்துக்குமாரை பற்றி எரித்த,
முத்துக்குமாரை பற்றி எரித்த.
தழல் எழுக, தழல் எழுக,
தழல் எழுக, தழல் எழுக.
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக,
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக,
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக,
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக.
தழல் எழுக, தழல் எழுக,
தழல் எழுக, தழல் எழுக.
முத்துக்குமாரை பற்றி எரித்த,
முத்துக்குமாரை பற்றி எரித்த.
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக,
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக.
தழல் எழுக, தழல் எழுக,
தழல் எழுக, தழல் எழுக.
முத்துக்குமாரை பற்றி எரித்த,
முத்துக்குமாரை பற்றி எரித்த.
தழல் எழுக, தழல் எழுக,
தழல் எழுக, தழல் எழுக.
நெருப்பு எழுக, நெருப்பு எழுக,
நெருப்பு எழுக, நெருப்பு எழுக.
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக,
தமிழர் நெஞ்சில் ஓங்கி எழுக.
சிங்கள கொடியோரை அழிக்கும் மட்டும்,
சிங்கள கொடியோரை அழிக்கும் மட்டும்,
சிங்கள கொடியோரை அழிக்கும் மட்டும்,
சிங்கள கொடியோரை அழிக்கும் மட்டும்.
உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம்,
உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம்.
மலர்க, மலர்க தமிழீழம் மலர்க,
மலர்க, மலர்க தமிழீழம் மலர்க.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும்,
தமிழ் ஈழம் மலரட்டும்,
தமிழ் ஈழம் மலரட்டும்,
தமிழ் ஈழம் மலரட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக மாமணி முத்துக்குமாருக்கு,
தியாக மாமணி முத்துக்குமாருக்கு, தியாக மாமணி முத்துக்குமாருக்கு
தியாக மாமணி முத்துக்குமாருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அழியாது, அழியாது,
அழியாது, அழியாது,
அழியாது, அழியாது,
அழியாது, அழியாது.
முத்துக்குமாரின் புகழ் அழியாது,
முத்துக்குமாரின் புகழ் அழியாது,
முத்துக்குமாரின் புகழ் அழியாது.
முத்துக்குமாரின் புகழ் அழியாது.
நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்கும்,
நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்கும்.
வானும் மண்ணும் கடலும் உள்ளவரை,
வானும் மண்ணும் கடலும் உள்ளவரை,
வானும் மண்ணும் கடலும் உள்ளவரை,
வானும் மண்ணும் கடலும் உள்ளவரை
முத்துக்குமாரின் பெயர் நிற்கும்,
முத்துக்குமாரின் பெயர் நிற்கும்,
முத்துக்குமாரின் புகழ் நிற்கும்,
முத்துக்குமாரின் புகழ் நிற்கும்.
மறையாது, மறையாது.